Hi friends, good morning. Welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படிப்பட்ட பூச்சிகளெல்லாம் வளர விட்டு வேடிக்கை பார்க்காதீங்க. மருந்து அடித்தா போயிடும், அது அடித்தா போயிடும், இது அடித்தா போயிடும் அப்படின்லாம் சொன்னாங்கன்னா கூட நீங்கள் நம்பாதீங்க. சத்தியமாக அது போகாதுங்க. அந்த செடியை சாவடிக்கிற வரைக்கும் அந்த பூச்சி அந்த செடியில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன கேன்சர் கூட இப்போல்லாம் குணப்படுத்திடலாம். ஆனால் இந்த பூச்சி வந்ததுன்னா அந்த செடியை காப்பாற்றவே முடியாதுங்க. அந்த செடி கண்டோன்னு அர்த்தம். அதுக்கு நீங்கள் மனசாட்சியே இல்லாமல் இந்த செடியை மொட்டையாக வெட்டி விட்டுருங்க. ஃபுல்லாகவே ட்ரிம் பண்ணி விட்டுருங்க. எங்கெங்கெல்லாம் இந்த பூச்சி தெரியுதோ கையால் எடுத்து ட்ரிம் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா உங்கள் செடி கண்டம். ஸோ இது எக்ஸ்பெஷலி செம்பருத்தி செடியில் வரும். ஃபஸ்ட்டு செம்பருத்தி செடியில் வரும். அப்புறம் இந்த எறும்புகள் அப்படியே எடுத்துகிட்டு போய் இன்னொரு செடியில் வைக்கும். ஸோ இது ஒரு ஒட்டுண்ணிய வகையை சேர்ந்த பூச்சி. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் செம்பருத்தி செடி சீசன், இது சீசன், இந்த சீசனில் தான் இந்த பூச்சி வந்து உங்கள் செம்பருத்தி செடியை அட்டாக் பண்ணும். அதனால் போய் செக் பண்ணுங்கள். அப்படிப்பட்ட பூச்சை பார்த்தீங்கன்னா நேராக இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு இலை விடாமல் மொத்தமாக ட்ரிம் பண்ணி எடுத்துருங்க. ட்ரிம் பண்ணி எடுத்துட்டு அதில் வேப்பெண்ணையும் மஞ்சள் பொடியும் கொஞ்சம் ஷாம்புவும் கலந்து தண்ணியில் நல்லா டைலூட் பண்ணி செடி ஃபுல்லாக ஸ்ப்ரே அடித்து விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த பூச்சி கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் செடியிலேயே ம வெட்டாமலே நீங்கள் அந்த ஸ்ப்ரேயெல்லாம் அடிச்சிங்கன்னா இலைக்கடியில் தண்டுக்கடியிலலாம் அது கனமாக அட்டை அப்படியே கம் மாதிரி பிடிச்சிக்கோங்க. அதனால உங்கள் செடியை போய் பாருங்கள். இப்படி ஒரு பூச்சை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசை க கடினப்படுத்திட்டு மொட்டையாக வெட்டி விட்டுருங்கங்க. எக்ஸ்பெஷலி செம்பருத்தி செடியை போய் பாருங்கள். இதுதான் அந்த பூச்சியோட சீசன். இப்போ கண்டிப்பாக எல்லார் செடியிலுமே இந்த பூச்சி அட்டாக் பண்ணிடும். சுத்தமாக இலையில இருக்க சாறுகளெல்லாம், தண்டில் இருக்க சாரெல்லாம் உறிஞ்சி அந்தந்த த எந்தெந்த தண்டுலலாம் அந்த பூச்சி இருக்கோ அந்த தண்டு காஞ்சிக்கிட்டே வரும். அதனால் தயவு செஞ்சு ஒட்டை மொட்டையை வெட்டிடுங்க. வர்றது மழை சீசன் தான். ஜூன் ஜூலைலலாம் நல்லா உங்களுக்கு தழுத்த தளிர் வந்துடும். ஓகேவா? ஸோ உங்கள் செடியை போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்படி ஒரு பூச்சை வளரவே விடாதீங்க. Okay, have a nice day. இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதே செடியில் செம்பருத்தி நிறைய பேர் வளர்க்குறீங்க, அதனால் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ என்னென்னா வேப்ப எண்ணெய், மஞ்சள் பொடி, ஷாம்பு, இது மூணையும் க தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இந்த பூச்சை அவாய்ட் பண்ணிடலாம். ஓகேவா? Have a nice day. Take care.